எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சொர்தம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சோமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யுமன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை, சங்கடகர சதுர்த்தி சுபமூர்த்த நாள் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஏழு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் மதியம். கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு திசை. கிழக்கு நோக்கி பயணம் செய்யறவங்க ஒரு டீஸ்பூன் தயிர் எடுத்து சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இன்று இன்றைய திதி சதுர்த்தி. நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு பூச நட்சத்திரம். யோகம் பிராமியம் நாம யோகம். கர்ணம் பவகர்ணம் காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு பாலவ கர்ணம். சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு தனுசு ராசி மூல நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், தனுசு ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து பர்மனன்ட் மார்க்கர் வாங்கி பயன்படுத்துங்க. அதுவும் மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள் அமையும், வெற்றி நாள் அமையும். உங்களுக்கு என்ன கோரிக்கையோ முதல்ல ஒரு கோரிக்கை மட்டும் நினைச்சுங்க, அதுவும் பாசிட்டிவாக தான் நினைக்கணும். ஓகேங்களா? இப்ப சில பேர் வந்து குடும்பத்துல பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனைன்னு சொல்லாம நான் குடும்பத்துடன் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. கடன் பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு பதிலாக நல்ல வருமானம் தேவை அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்க. சில பேர் நோய் நொடியோட இருக்கிறேன் அப்படின்பாங்க. அதுக்கு பதிலாக நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பழகுங்க. ஓகேங்களா?
ஆஹ் இந்த மாதிரி பாசிட்டிவா சொல்ல சொல்ல தான் உங்களுக்கு அந்த நிகழ்வுகள் வந்து நடக்கும். ஓகே, மேச ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. ரிஷப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி இரண்டு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. இந்த எண் எல்லாமே வந்து காமனான பொது பலன் தான். உங்களோட ஜாதகத்துக்கு உங்க ஜாதகத்துக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து ஒளிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அது நீங்க பயன்படுத்துறீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இப்ப இந்த மாசம் ஜோதிட குறிப்புல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம். பன்னெண்டு ராசிக்கு நம்ம முதல் முதலாக நம்ம வந்து சொல்றோம். ஏன்னா பொதுவா வந்து நம்ம யூடியூப்ல எல்லாத்துலயும் பார்த்தோம்னா ராசி பலன் அந்த ராசிக்கு உண்டானது மட்டும்தான் சொல்லுவாங்க. நம்ம அந்த ஃபேமிலிக்கே என்டையரா நம்ம rajanilai tv வாயிலாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மூணாவது ராசி மிதுன ராசிக்கு தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல அவங்களுக்கு உண்டான பலன் இப்ப சொல்லியிருக்கோம். இப்ப மிதுன ராசியில அவங்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்மீக நாட்டமா இருப்பாங்க. மிதுன ராசியில ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்களுக்கு தம்பி தங்கை வராங்க பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கடவுள் நம்பிக்கையோட இருப்பாங்க. சின்ன சின்ன விரக்தி மனப்பான்மையில இருப்பாங்க. கொஞ்சம் பொறுப்பில்லாத பையன் கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்டையுமே உதவிங்கிறத கேட்டுறாதீங்க. ஏன்னா அது நடக்க போறது கிடையாது. இந்த ஆண்டு ஒரு நெகட்டிவா இருந்தாலும் முன்னெச்சரிக்கையா சொல்றேன். ஓகேங்களா? பிறரிடம் கேட்கப்படும் உதவி வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காது. அதனால மிதுன ராசியில பிறந்தவங்க யாருமே அடுத்தவங்கள்ட்ட எந்த உதவியும் கேட்க வேண்டாம். உங்களோட பார்ட்னர், இப்ப கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவர். ஓகேங்களா? இவங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருமண வயதுல உள்ளவங்களுக்கு சொந்தத்துல வந்து திருமணம் கண்டிப்பா நடக்கும். ஓகேங்களா? அதுவும் வந்து தெரிஞ்ச பொண்ணா இருப்பாங்க, லவ் மேரேஜா இருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா அத்தை பொண்ணை கா அத்தை பொண்ணை வந்து விரும்பி கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அல்லது வந்து மூத்த சகோதரியோட பொண்ணு கட்டுறதுக்கான அமைப்புகள் வந்து உண்டு. சொந்தத்துல வந்து திருமணம் நடக்கும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது இவங்களுக்கு வந்து அம்மா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொத்து சேர்க்கறதுக்கான ஆசை அதிகமா இருக்கும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் சுகமா இருக்குன்னு நினைப்பாங்க மிதுன ராசியில பிறந்தவங்கள குழந்தையோட அம்மாவை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு தன் மனைவியால் யோகம் உண்டு. அதே மாதிரி வந்து பெண் குழந்தை இருந்தா தன் கணவரால் யோகம் உண்டு இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும்.
பெண்களுக்கு வேலை கிடைக்கும். மிதுன ராசியில பிறந்த பெண்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். திருமணம் ஆக போகுது அப்படின்னா அவருக்கு வரக்கூடிய மனைவி வந்து வேலைக்கு போவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்புன்னு எடுத்துக்கலாம். பொதுவா பெண்களுக்கு வந்து வேலை கிடைக்கும் இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி தாயோட உடல்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அம்மாவுக்கு மட்டும் அப்பப்ப வந்து கொஞ்சம் உடல்நிலை வந்து சரியில்லாம இருக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்க காதலிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆண்டு காதல் கை கூடும். ஒன் சைடா இருந்தாலும் அது வந்து இப்ப டபுள் சைடா மாறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி நீங்க உங்களோட குழந்தை இருந்துச்சுன்னா கவனமாகவும் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த காதல்லாம் ஏற்படும் பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏற்கனவே கணவன் மனைவியா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குள்ளார வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும் அல்லது ஆரோக்கிய குறைவு வந்து ஏற்படும். ஓகேங்களா? அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இப்ப இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல வந்து சூரியன், மிதுன ராசிக்கு வந்து ராசியில குருநாதன் குரு பகவான் வக்ரத்துல இருக்கிறாரு. இங்க ஏழுல வந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இருக்கிறனால ஆஹ் மாமனார், தந்தை, மூத்த மகன் அப்படின்னு எடுத்துக்கலாம், இளைய சகோதரன், ஆஹ் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள், கணவர், அத்தை உறவு, சகோதரி உறவு, இந்த உறவுக்காரங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்மையான நிகழ்வு நடக்கும். இதுல ஏதாவது ஒரு உறவுக்காரங்களால வந்து கொஞ்சம் நன்மை வந்து நடக்கும் யாராச்சும் ஒருத்தங்களால. அதே மாதிரி வந்து லட்சிய குணம் ஏற்படும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஏதாவது ஒரு லட்சியத்தை வந்து குறிக்கோளா வச்சிருவாங்க. ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு இந்த ஆண்டு ஃபுல்லா நான் வந்து டீ குடிக்க மாட்டேன், காஃபி குடிக்க மாட்டேன், நான்வெஜ் எடுக்க மாட்டேன், இல்லை ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தாட்டை வந்து கண்டிப்பாக வச்சுக்குவாங்க. அதே மாதிரி இப்போ டிசம்பர் முப்பத்தொன்னு இப்போ எல்லாருமே வந்து நம்ம என்னன்னா ஆஹ் இந்த வாழ்த்துக்கள் வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த வாழ்த்துக்கள் வந்து எப்படி சொல்லணுங்கிற ஒரு மெத்தடு வந்து இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், நார்மலா ஆஹ் இந்த ஆண்டை போட்டுக்கிட்டு நோயற்ற வாழ்வு அப்படின்னு அடிப்போம், கடன் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு பதிலாக ஆரோக்கியமாக, நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ நீங்க வந்து பிளெஸிங் பண்றது. ஓகேங்களா? நல்ல வருமானம் வரக்கூடியது, நிம்மதியான வாழ்க்கை வாழு அப்படிங்கிற மாதிரி நம்ம பாசிட்டிவா நம்ம வந்து மாத்தணும். நோயற்றதுக்கு பதிலாக ஆரோக்கியம். ஏன்னா இது வந்து இங்க நெகட்டிவ். இது வந்து நீங்க வாழ்த்துறவங்களுக்கு போறதோட நீங்க ஃபர்ஸ்ட் செய்யும் போது உங்களுக்கே அந்த நிகழ்வு வந்து ஏற்படும். அப்ப நீங்க சொல்லும் போதே நல்ல ஆரோக்கியத்தோட வாழ வாழ்த்துக்கள், நல்ல செல்வத்தோட வாழ வாழ்த்துக்கள். அப்ப நீங்க சொல்லும் போது என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஏற்படும், அப்பதான் மத்தவங்களுக்கு வரும். அப்ப இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து போடுங்க. குடும்பத்துல பிரச்சனைங்க பதிலா குடும்பத்தோட ஒற்றுமையாக வாழ ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி போடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு வரும். கிட்னில கல் வருது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுன்னத் ஆப்ரேஷன், சுன்னத் கல்யாணங்கிற மாதிரி சொல்லுவாங்க ஆண்களுக்கு, அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி மிதுன ராசிக்கு பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தந்தைக்கு வந்து அதிக செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து உண்டு. ஓகேங்களா? இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் அதிக செலவு வரும், தந்தைக்கு வந்து விரைய செலவு ஏற்படும். குழந்தைகள் மேல் அதிகமாக பாசம் வச்சிருப்பாங்க. தந்தைக்கு வந்து கொஞ்சம் சோம்பல், மந்த குணம், அந்த மாதிரி இருக்கிறதுக்கான அமைப்புகள் வந்து உண்டு. பாரம்பரியமா தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு நன்மைகள் நடக்கும். கோயில் வேலை கிடைக்கிறவங்களுக்கு, இப்ப அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு மிதுன ராசிக்காரங்க எழுதுறாங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பு கிடைக்கிறது, ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, ஒரு பதவி கிடைக்கிறது, அந்த மாதிரி வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து கண்டிப்பாக அனுகூலம் வந்து நிச்சயமாக உண்டு. தந்தைக்கு வந்து ஒரு ஒரு வழக்கோ ஒரு சர்ஜரியோ ஏற்படும், அல்லது வந்து ஒரு ஏமாற்றம், பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தந்தைக்கு வந்து வரும். நோய், உடல்ல சிகிச்சைங்கிறது தந்தைக்கு வந்து உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தந்தைக்கு வந்து யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? அது இவங்களுக்கு வந்து இந்த ஆண்டு ஃபுல்லா அப்படிதான் இருக்கும். யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, எந்த உதவியும் எதிர்பார்க்க மாட்டாங்க, தன்னிச்சையா செயல்படுவாங்க, சொந்தமா முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற அமைப்புல தான் மிதுன ராசியோட தந்தைக்கு வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் சு தூக்கம் பொறுத்த வரைக்கும் நல்லா அருமையா வரும். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டுல சந்திரன் வந்து உச்சமா அடைஞ்சிருக்கிறாரு. அதனால நல்ல தூக்கம் வரும். மறைமுகமான சொத்துக்கள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா? மறைமுகமான சொத்துக்கள் வரும் பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் மறைஞ்சிட்டனால. அதே மாதிரி சந்திரனால தாய் தாய்க்கு வந்து கொஞ்சம் விரைய செலவு பண்ற மாதிரி இருக்கும். ராசிக்கு பன்னெண்டுல போய் மறைஞ்சிட்டனால அவங்களோட அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் மருத்துவ செலவு வந்து பண்ணக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆஹ் நாளைக்கு நம்ம வந்து மிதுன ராசியில பிறந்த மாணவர்கள், அரசியல்ல இருக்கிறவங்க, மற்றவங்களுக்கு வந்து டீப்பா பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த நாள் இனிய நாளா அமைய வாழ்த்துக்கள் கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.